அனைவருக்கும் வணக்கம். palani rithi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இது எங்கன்னு பார்க்கிங்களா? கடையநல்லூர் ஆஞ்சநேய ஆஞ்சநேயர் கோயில் தாங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குது. உள்ளே காட்டுக்குள்ளே போய் தான் அந்த கோயில் இருக்குது. சுற்றி பார்த்திங்கன்னா நெல் வயல் தாங்க. பச்சை பச்சேன்னு உள்ள நெல் வயல் தாங்க. சூப்பராக இருந்துச்சு. போகிறோம் அங்கே உள்ள கடைகள் ஒரு ரெண்டு மூணு கடைகள் தான் அங்கே இருக்குது. அவ்வளோவா இல்லை. இது கோயிலில் உள்ள தெப்பங்க. சூப்பராக இருந்துச்சு. போய் சுற்றி வீடியோ எடுத்துகிட்டு வருவோம்னு சுற்றி தாங்க போனேன். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்த்தீங்களா? இங்கேயும் வந்து என்னதுன்னா சாமியானா சூப்பர் சூப்பராக இருந்துச்சுங்க. பச்சை பசேன்னு தான் இருந்துச்சு. பார்க்கவே நல்லா இருந்துச்சு. இடம் பார்த்திங்கன்னா அவ்வளோ குளிர்ச்சிங்க. நல்லா காற்று சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. இந்த கோயிலுக்கு ரெண்டாவது டைம் போயிருக்கோம். ஏற்கனவே மொதல் டைம் வந்து எங்கள் அம்மாவோட போயிருந்தோம் ட்ரெயினில். சூப்பர் என்ஜாய்மெண்ட்டு. அப்போ அங்கே அன்னதானம்லாம் நடந்துச்சு. அன்னதானம்லாம் சாப்பிட்டு தாங்க வந்தோம். அதே ட்ரெயின் போன ட்ரெயினுக்கு அதே ட்ரெயினுக்கே அப்படியே திரும்பியாச்சு. கரெக்டாக இருக்கும். ட்ரெயின்லேருந்து ஒரு ஆட்டோ வரும். ஆட்டோவில் போய் போனோம். இது வந்து காரில் போனதுனால அங்கனே போய் இறங்கிக்கிட்டோம். சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா அதை சுற்றி ஃபுல்லாக நெல் வயலாக தான் இருந்துச்சு. அங்கேயும் நிறையா வீடுகள் தான் இப்போ வரைய ஆரம் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரத்துக்கு வீடுகளாக தான் இப்போ இருக்குது. இதுதான் விநாயகர் கோயில். இதுதான் கடையநல்லூர் ஆஞ்சநேயர் கோவில். சூப்பராக இருந்துச்சுங்க. வெள்ளி கிரீடத்தில் நல்லா ஜொ ஜொலி ஜொலின்னு ஜொலிச்சார். நல்லா சந்தனம் இது பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே ஆஞ்சநேயரை. நாங்கள் ஃபஸ்ட் டைம் போகும்போதுனா இப்படின்னா இருந்ததில்லை. ஃபுல்லாக கல் உருவத்தில் தான் இருந்துச்சு. நல்லா இப்போ நல்லா வெள்ளி கவசம் நல்லா ஃபேமஸ் ஆகிடுச்சு இப்போ கோயில். இதுதான் துளசி. சுற்றி நல்லா செடிகளாக நிறையா வச்சுருந்தாங்கங்க. கோயிலை சுற்றி நிறையா செடிகளாக தான் இருந்துச்சு. இது பூரா இப்போ தான் எடுத்து கட்டியிருக்காங்கக்குள்ளே. கட்டி அப்படியே என்னென்னா வெறும் செடிகளாக நிறையா செடிகளாக தான் வச்சுருந்தாங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் palani rithi சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். palani rithi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த கோயிலுக்கு நீங்கள் போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கொடுக்க ஆதரவுனால தான் நாங்கள் இவ்வளோ தூரம் வளர்ந்து வந்துக்கிட்டே இருக்கோம். ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு. கோயில் பார்க்கவே சூப்பராக இருந்துச்சா? ஃபுல்லாக வீடியோ எடுத்தாச்சு. அப்புறம் இங்கே வந்து என்னதுன்னா தியானம் தியானம் பண்ணுறதுக்கு இருந்துச்சு. எங்கள் மாமா தான் உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சரின்ட்டு அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்தாச்சு மாமாவை. சுற்றி பார்த்தாலே தெரியும் எவ்வளோ நெல் வயல்கன்னு. நம்ம கண்ணுக்கு நல்லா குளிர்ச்சியாக இருந்துச்சு. வயல்களை பார்த்தாலே பச்சை பச்சையேன்னு இருக்க செடிகளை பார்த்தாலே சூப்பராக இருக்குங்க. நம்ம மனசும் வந்து என்னதுன்னா நிம்மதி அடையும், மனசு வந்து நிறைஞ்சிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சரி பாய், see you. palani rithi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அடுத்து பெல் பட்டனை அப்படியே அமைக்கிறங்க. Okay friends, bye, see you. நன்றி, வணக்கம். அப்புறம் அங்கே எடுத்த சில ஃபோட்டோகளையும் போட்டிருக்கேன், பார்த்து மகிழுங்கள்.